நிலா வேலையிலேருந்து டயர்டாக வராங்க. பல்லவனோட அம்மா வந்து உட்காருமா அப்படின்னு சொல்லிட்டு தண்ணி எடுத்து வந்து கொடுக்குறாங்க. பல்லவன் அப்போ தான் சொல்கிறாரு, இப்போ தான் அம்மா கிட்ட பேசினேன், அவருக்கு பயந்துட்டு தான் அம்மா வீட்டை விட்டு வெளில போயிருக்காங்க. சேரன் அம்மாவை கொன்ன மாதிரியே இவங்களையும் கொன்னுடுவேன்னு மிரட்டியிருக்காரு, அதுக்குனால தான் உயிருக்கு பயந்துட்டு போயிருக்காங்க அப்படின்னு சொல்லவும் நிலாவும் அதை நம்புறாங்க. அடுத்து அண்ணன் தம்பிங்க எல்லாமே அசம்பிள் ஆயிடுறாங்க. சோழனுக்கு நக்கலை பாருங்களேன், இவங்க ஃபேஸ் ரொம்ப பிரைட்டாக இருக்கே, நம்மளாம் இவங்களை வீட்டில் விட்டு போனோமே, அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் பேசி சமாதானம் ஆயிருப்பாங்களோ, ரொம்ப நாளுக்கு அப்புறம் மீட் பண்ணியிருக்காங்க, சந்தோஷமாக இருந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன், நமக்கு இன்னொரு தம்பி பாப்பா வரப்போகுதுன்னு ரொம்ப நக்கலாக பேசிகிட்டு இருக்காரு. பல்லவனோட அம்மா என்னப்பா என்ன பேசுகிற அப்படின்னு கேட்கவும், இல்லை நாங்கள் வீட்டை விட்டு போனப்புறம் அப்பா ஏதாவது பேசினாரோ அப்படின்னு நினச்சி பேசிகிட்டு இருந்தோம் அப்படின்னு சொல்லவும், ஆமாம் அவர் தான் என் மேலே ஊர்பட்ட கோவத்தில் இருக்காரு, நீ இருக்கிற வீட்டில் இருக்க மாட்டே அப்படின்னு சொல்லிட்டு காலைல வேகமாக கிளம்பி போயிட்டாரு, இன்னும் வரல அப்படின்னு சொல்கிறாங்க. சேரன் சாப்பாடு ரொம்ப நல்லா இருக்குமா அப்படின்னு சொல்லவும், இனிமேல் நீ கஷ்டப்பட வேணாம்ப்பா, நானே சமையல் வேலையெல்லாம் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நல்லவங்க மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. பாவம் இவங்களோட சுயரூபம் தெரியும் போது எல்லாரும் எவ்வளோ உடஞ்சி அழ போகிறாங்கன்னு தெரியல. கரெக்டாக வேலை முடிஞ்சோடனே அவங்க வீட்டுக்காரர் ஃபோன் பண்ணுறாரு. தனியாக போய் பேசிக்கிட்டு இருக்காங்க. நீ அங்கே எப்படி இருக்க அப்படின்னு கேட்கவும், எங்கே வந்த நாள்லேருந்து வீட்டு வேலை மொத்தமும் நான் தான் செய்கிறேன், ரொம்ப கஷ்டமாக இருக்குது, பண விஷயம் என்னாச்சுன்னு கேட்குறாரு. பணம் பணம் பணம்னு ஏன் என்ன அரிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. இப்போ நிலா வந்து ஜன்னல் வழியாக அதெல்லாம் கேட்டுட்டு இருக்காங்க. அவங்களுக்கு வந்து நிலா அங்கே இருக்காங்கன்னு தெரியாமலே எல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. இருந்தாலும் அவங்க பேசுகிறது சரியாக நிலாவுக்கு புரியல. என்ன பணம் பணம் பேசிகிட்டு இருக்காங்க, வேற என்ன பிரச்சனையாக இருக்கும் தெரியலையே அப்படின்னு குழம்பிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பல்லவனோட அம்மா வந்து உள்ளே வராங்க. ஏம்மா உங்க ரெண்டு பேர் தான் கல்யாணம் ஆயிடுச்சு, அதுக்கப்புறம் ஏன் தம்பி ரூமில் தூங்காமல் வெளில அண்ணன் தம்பிங்களோட படுத்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லை இல்லை நாங்கள் லவ் மேரேஜ் இல்லையா, அதனால எங்களுக்கு சீக்கிரம் கல்யாணம் ஆயிடுச்சு, அதனால தான் அண்ணனுக்கு கல்யாணம் ஆகிற வரைக்கும் அந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிலா வந்து சமாளிச்சிடுறாங்க. நீங்கள் யார்கிட்டம்மா ஃபோனில் பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்கவும், எனக்கு யாரும்மா ஃபோன் பண்ண போகிறா அப்படின்னு சொல்லி பச்சையாக போய் சொல்கிறாங்க. அடுத்த நாளும் திருப்பி அந்த ஆளுக்கு வந்து ஃபோன் பண்ணுறதுக்காக இவங்க ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ நிலாவை பார்த்தோன்னே உஷாராயிடுறாங்க. என்னம்மா யாருக்காவது ஃபோன் ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்களா அப்படின்னு கேட்கவும், இல்லை இல்லை நான் யாருக்குமா ஃபோன் பண்ண போகிறேன் அப்படின்னு கேட்குறாங்க. இல்லையே நீங்கள் யாருக்கோ ஃபோன் ட்ரை பண்ணிட்டு இருந்த மாதிரி தான் இருந்துச்சு அப்படின்னு நிலா கொக்கி போட்டு கேள்வி கேட்குறாங்க. நான் பழைய ஓனருக்கு தான் வந்து மெசேஜ் அனுப்பிச்சிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லி ஏதோ சமாளிக்கிறாங்க. அவங்க கூட யாரோ இருந்தாங்களாமே அப்படியா அப்படின்னு கேட்கவும், நான் தனியாக தாம்மா இருந்தேன், யாராவது பக்கத்து வீட்டுக்காரங்களா இருக்கும் அப்படின்னு சொல்லவும், இல்லையே சோழன் சொன்னார் உங்கள் வீட்டில் யாரோ இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிலா கேள்வி கேட்குறாங்க. இல்லை அக்கம் பக்கத்தில் தான் யாராவது என்னாச்சு ஏதாச்சும் வந்து விசாரிச்சுட்டு போவாங்கன்னு சொல்லி சமாளிச்சுட்டாங்க. இந்த எஸ்கேப் ஆயிடுறாங்க. என்ன மாமியார் மருமகளும் என்ன பேசிட்டு இருந்தீங்க அப்படின்னு சோழன் கேட்குறாரு. மாமியாரா, யாருக்கு யார் மாமியார் அப்படின்னு சொல்லிட்டு நிலா கேட்குறாங்க. பல்லவனோட அம்மா தான் சொன்னேன் அப்படின்னு சொல்றாங்க. பல்லவனோட அம்மா எனக்கு எப்படிங்க வந்து மாமியார் ஆவாங்க அப்படின்னு நிலா கேட்குறாங்க. அவங்க எனக்கு அம்மா மாதிரி எனக்கு அம்மா மாதிரினா உங்களுக்கு மாமியார் தானே அப்படின்னு சொல்லவும், உங்களுக்கு அம்மானா எனக்கு எப்படி மாமியார் ஆக முடியும், நான் என்ன உங்க பொண்டாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா நோஸ் கட் பண்றாங்க. நம்ம சோழன் அப்படியே மண்டையை பிச்சுக்கிறார். நான் உண்மையிலேயே அவளையாவது லவ் பண்ணி கூட்டிட்டு வந்திருந்தா கூட என் வீட்டுக்கு அவ இவ்வளோ செய்ய மாட்டா, இவ்வளோவும் செஞ்சுட்டு நான் யாரோன்னு சொல்றாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சோழன் மண்டையை போட்டு உடச்சிக்கிறாரு. இன்னைக்கு எபிசோட் இதோட முடிஞ்சிடுச்சு. அடுத்தடுத்து என்னெல்லாம் நடக்க போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான எபிசோட நான் உங்களை மீட் பண்ணுறேன்.